ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது santhiya healthy cooking channel. இது பார்த்தீங்கன்னா நம்ம நியூ இயர் அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். இப்போது 2 நாளாக லேட்டாச்சு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வீடியோ எடிட் பண்ணுறதுக்கே டைம் இல்லை. பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. இப்போது வந்து இன்றைக்கி காலேஜுக்கு எல்லாருமே கிளம்பி போயாச்சு. அதனால இன்றைக்கி சரி நம்ம வீடியோலாம் எடிட் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு உட்காந்து எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி மொதல் நாள், வருஷத்தில் மொதல் நாள் காலையிலே நம்ம வீட்டில் பூரியும் பச்சை பயிர் போட்டு ஒரு குருமாவும் வச்சுருந்தோம். அதை வீடியோ வந்து எடுக்க முடியலை. நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், பிள்ளைங்க வந்து அப்பப்போ ஃபோனை வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு. இது மட்டும் கொஞ்சம் பூரி சுட்டதை மட்டும் கொஞ்சம் காமிச்சிருப்பேன். பூரி சுட்டு எல்லாருமா சேர்ந்துருந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்து நல்லா அரட்டை அடித்து கதை பேசணும். மறுபடியும் மதியம் சமையல் வேலை ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சாதமும் முட்டை தொக்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பொரித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெங்காயமும் தயிரும் சேர்த்து கலந்து வச்சுருந்தேன். ஏன்னா வந்து 2 நாளாக சிக்கன் எடுத்திருந்து வீட்டில், இன்றைக்கி வந்து கண்டிப்பாக தயிர் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தயிரெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இவ்வளோ தான் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. இதுவே வந்து கொஞ்சம் ஹெவி தான். ஏன்னா தேங்காய் பால் சாதம் வந்து கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும். நைட் அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்காது, வயிறு மந்தமாயிரும். அதனால் மதியமே வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் வச்சு செஞ்சுருந்தேன். நாங்களும் சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சாயந்தரம் வந்து ஒரே ஒரு ஆளுக்கு போல் இருந்தது. அதனால் அதை யாராவது ஒருத்தர் வந்து சாப்பிட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நைட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தி போட்டு நைட்டை முடிச்சாச்சு. இவ்வளோதாங்க. இந்த நாள் வந்து இப்படி தான் போச்சு. இப்போ வந்து பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்கன்னா எனக்கு முக்கால்வாசி டைம் வந்து இந்த கிச்சன்லேயே போயிடும். கிச்சனும் வீடு க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறமா அவங்களோட சண்டை இருக்குல்லையா, அதை சமாதானம் பண்ணுறது, இப்படி தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து அவங்க அப்பாவும் வந்திருக்கறனால இன்னுமே வந்து கூட கொஞ்சம் வேலை அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. சுத்தமாக டெய்லரிங் வேலை பார்க்கவே முடியலை. சரி ஒரு 5-6 நாள் நம்மளும் சேர்ந்து ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்ட்டு கிச்சன்லேயே வேலையே அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ மதியம் வந்து நல்லா திருப்தியாக எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட்டுனா எல்லோரும் ரெஸ்ட் எடுப்பாங்க. நமக்கு பாத்திரம் கழுவுறது, வீடு தூக்குறது, துணி துவைக்கிறது இப்படி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பிள்ளைங்க கூடால உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 5 மணிக்கு போல் துணி வந்து ஊற வச்சுருந்தேன். அதையெல்லாம் துவைக்க வந்துட்டேன். துணியெல்லாம் எத்தனை பக்கெட் பாருங்கள், 3 பக்கெட்டில் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எல்லாத்தையுமே துவைச்சி காய போட்டுட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து நிம்மதியாக தூங்கியாச்சிங்க. அவ்வளோந்தான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சதும் மறுபடியும் நம்ம எப்போ போல் சமையல் வேலையெல்லாம் ஆரம்பித்து, இது வந்து ஒரு நாளைக்கு முன்னே எடுத்து வச்சுருந்த வீடியோஸ் இருந்து அதையெல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணேன். அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். இதுதான் போயிட்டே இருக்குது. என் மிஷின் பார்த்திங்கன்னா என்னை பார்த்து அழுதுட்ருக்கோம், இப்படி என்ன கவனிக்காமல் விட்டுட்டே அப்படின்ட்டு. அது வந்து நான் இனிமே கொஞ்சம் மிஷினில் உட்காரலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் துணிகள் வந்து பெண்டிங் இருக்குது, அதை சும்மா இருக்கிற டைமில் ஒன்று ஒன்றா தச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் பார்த்துட்ருக்கேன்.
இப்போ இது செவ்வாய்க்கிழமை காலையிலே பார்த்திங்கன்னா ஆப்ப மாவு வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். கடையில் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து வீட்டிலே அரைச்சி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து காலையிலே ஃபோன் பண்ணி கேட்டேன், மாவு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் மாவு வாங்கிட்டு வந்து ஆப்பம் சுட்டு தக்காளி சட்னி வச்சாச்சு. இது வடை வந்து கோஸ் வடை, பருப்பு குடால கோஸ் போட்டு வடை வந்து சுட்டிருக்கேன். என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால காலையில் வடையும் சேர்த்து சுட்டு வச்சுட்டேன். எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு மிச்சம் நம்ம வேலைகளை பார்க்க வேண்டியது தான்.
தங்கம், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பாத்திரம் கழுவுங்க.
அப்படியா? என்ன காலையில் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சா எப்படி?
நல்லா சாப்பிட்டாச்சு.
சரி.
அப்போ மாவு கடையில் தானே இன்றைக்கி வாங்கினேன்.
ஆ.
நேற்று கொஞ்சம் உடம்புக்கு ஒரு மாதிரி இருந்தால் அதனால் மாவு அரைக்காமல் இருந்துட்டேன்.
ஆ.
காலையில் 2 பாக்கெட் மாவு வாங்கி சூப்பராக இருந்து ஆப்பம் சுட்டு சாப்பிட்டுட்டு தக்காளி சட்னி வச்சு
ஆ. ம்.
மொத கோஸ் வடை கேட்டாளா, அதையும் காலையில் செஞ்சுட்டேன்.
ஆ.
நம்ம இன்னைக்கு ஹாஸ்டல் போவாளா, வேறு அது பிறகு செஞ்சு கொடுக்கலன்னா சண்டைக்கு இருப்பா.
ஆமாம்.
அதனால செஞ்சாச்சு. இது பாருங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்தது சூப்பராக இருக்கு லிக்விடு.
சரிங்க.
எத்தனை கடையில் கேட்டேன் தெரியுமா, ஒரு மார்க்கெட்லேயும் கிடைக்கவே இல்லை.
ம்.
இது நம்ம ஏரியாவில் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
கிடைக்கும், தேடி பார்த்தா கிடைக்கும். எல்லாம் இந்தியாவில் கிடைக்காத பொருள் ஒரு பொருளும் கிடையாது. எல்லா பொருளும் கிடைக்கும்.
எத்தனை கடையில் ஆன்லைன்லேயே அடிச்சு பார்த்தேப்பா, நெட்டில் அடிச்சு பார்த்தேன், அதுவும் இந்த இது கிடைக்கவே இல்லை.
நம்ம தேடி பார்க்கணும். ஆ. ஆ.
அப்போ இன்னொருக்கா செக் பண்ணி பார்க்கணும். இதே இந்த அப்படியே ஃபோட்டோவை எடுத்து போட்டு அதில் வருதானே பார்க்கணும்.
ஆ.
அப்படி என்ன வருமாம பிள்ளைகள் இப்போ உனக்கு காலேஜ் வந்துச்சு.
ம். எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். இந்தியாவில் கிடைக்காத பொருள் ஒன்றும் கிடையாது. எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும்.
ம்.
சரி, வேறு என்ன? மத்தியானம் என்ன சமையல்?
மதியம் இன்னைக்கு காய்கறி தான் வைக்கணும். 2 நாளாக சிக்கன் சாப்பிட்ருக்குல்ல,
ஆமாம், இன்னைக்கு வெறும் காய்கறியா?
காய்கறி சாம்பார், கீரை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு.
சரி சரி.
கீரை, அது பிறகு ஏதாவது ஒரு பொரியல் அப்படியே வைக்கணும். உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாங்க.
உங்களுக்கு ஒன்றுமே பிடிக்காதா?
எனக்கு ஒன்றும் பிடிக்காது. எனக்கு சும்மா சாதா ஒரு ஆம்லேட் இருந்தால் போதும், திருப்தியாக சாப்பிட்லாம்.
ம்.
சரியா? சரிங்க, உங்கள் வேலையை பாருங்கள்.
ஆமாம், உங்களுக்கு ஒரு முட்டை மட்டும் போதும்.
நாங்களும் அப்படியே எங்கேயாவது ரவுண்ட் அடிச்சுட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வாரோம். சரியா?
இதை யாரை பார்க்க போறிய இப்போ?
அதை யார் பார்த்துட்டு வரோம், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அதிகம் இல்லை.
ஆ சரி சரி, ஓகேங்க.
ஓகே. தங்கம், என்ன செய்கிறீங்க?
மாத்திரை சாப்பிடலை, 3 நாளாக மாத்திரை சாப்பிடலை. இன்றைக்கி தும்மல் வர ஆரம்பிச்சிச்சு.
சரி, என்ன மாத்திரை?
அலர்ஜிக்குள்ள மாத்திரை, காலையில் சாப்பிட்ற மாத்திரை இது ரெண்டும்.
ஆ.
2-3 நாளாக ரெஸ்ட் இல்லையா, அதனால் மாத்திரை போட்டால் ஒரே தூக்கம் வரும்னு சொல்லிட்டு மாத்திரை போடாமல் இருந்துட்டேன்.
ம். சரி
அது இன்றைக்கி நல்லா தும்மல் எடுக்கு.
சரி
இப்போ என்னமோ கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும், அதனால மாத்திரை போட போகிறேன்.
சரிங்க, நல்லா மாத்திரை போட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க.
8 மாதத்துக்கு போடணுமா இந்த மாத்திரை?
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தான் வருஷம்னா 60 வருஷம் இருக்குல்ல, 8 மாதம் தானே மாத்திரை போட போகிறீங்க. அதுக்கு பிறகு 51 வருஷம் ஜாலி தானே. ஏன்னா ஆ எங்க உங்களுக்கு ஆயுள் வந்து உங்களுக்கு 115 வயசு வரை இருப்பீங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா 115.
எத்தனை வயசு?
ஓகே, அதனால் தைரியமாக இருங்க, வருத்தப்படாதீங்க. ஜோசியக்காரங்க சொல்கிறத விட பழிக்காது, நம்ம சொல்கிறது பழிக்கும். Okay, don't worry.
சரி, இப்போ எனக்கு தூக்கம் வரும், நீங்கள் சாப்பாடு பண்ணுறீங்களா?
வைக்கட்டுமா? சாப்பாடு நான் வைப்பேன், சோறு மட்டும் வைப்பேன். சோறு வைக்க தெரியும், குழம்பெல்லாம் நமக்கு ரெடி பண்ண தெரியாது.
ஆ, வேற குழம்பு இல்லாமல் வெறும் சோறு திம்பாங்க. நான் இப்போ தூங்க போகிறேன்.
மோர் வச்சு சாப்பிடுங்க.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டு டியர் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து 2 வருஷம் ஆகுது.
எவ்வளோ நாள் ஆச்சு? ம் ம்
அதனால் பார்த்துட்டு வேல்துறை, வைகுண்டமணி, சார்ஜ் புஷ் எல்லாம் நம்ம பிடி கம்பெனி குரூப் எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.
ம்.
பார்த்துட்டு இப்போ தான் வந்து உட்காந்து டீயை போட்டு குடிச்சிட்டு இருக்கோம்.
சரி.
இனிமேல் மத்தியானத்துக்கு மேலே 3 மணிக்கு வள்ளியூர் வர போக வேண்டியிருக்குது. பிள்ளைக்கு காலேஜ் நாளைக்கு ஓப்பன்ல.
அவ்வளோ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கணும் தெரியுமா?
அது நாங்கள் வள்ளியூரில் போய் வாங்கிக்கிறோம். வள்ளியில் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு காலேஜில் ட்ரா பண்ணிவிட்டு வரணும்.
ம் ம். வேற?
வேறு என்ன சொல்லன்ட்டு இருக்கு?
சரி, காப்பி இது எத்தனாவது காப்பி இன்னைக்கு?
காப்பி இது ஒரு 4வது காப்பி.
இடையில எங்கே ஒரு காப்பி குடிச்சியே? கடையில் குடிச்சீங்களோ?
கடையில் வந்து குடித்தோம்.
அட கடவுளே. ஆ,
இங்கே ஒரு 2 3 சரி 4 காப்பி ஆயிடுச்சு.
நானே 3வது காப்பி உங்களுக்கு இன்னைக்கு தந்திருக்கேன்.
ரைட், பிரச்சனை இல்லை.
ம்.
ரெண்டாவது காப்பி நல்லா ரெண்டாவது காப்பி நல்லா போய் சொல்லுவா.
இல்லாட்டி 3. ஏங்க ஒரு கசாயம் காப்பி தந்தோம்ல.
ம்
ஆ, காலையில் ஒரு காப்பி இருக்கு. இது வந்து 3வது காப்பி. 4 காப்பி குடிச்சாச்சு. ஒரு நாளைக்கு எத்தனை காஃபி குடிக்கணும்?
என்ன குடிச்சா என்ன?
நீ ஒரு நர்சிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தானே? ஆ ஆ
10 காப்பி.
20.
தொண்டி இல்லைங்க, ஒரு நீயா நானால ஒரு தாத்தா 40 காஃபி குடிப்பேன்னு சொன்னார்.
என்னப்பா?
அப்படி ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, வேறு என்ன சொல்லணும்?
நீ போட்டு கொடுத்தா குடிப்ப, வேற
நீ உங்கள் அப்பாவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு.
சரி,
காஃபி குடிக்கிறது ஆள், அதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் குடு.
நான்
ரைட்டு. சங்கீதா, சந்தியா புறப்பட்டு ரெடியாரு. 2 மணிக்கு நம்ம கிளம்பணும்.
ம் ம்.
ஓகே, 3 மணிக்கு அங்கே விட்டுட்டு 4 மணிக்கெலாம் திரும்ப வரணும்.
குடிக்கணும்.
எனக்கு இங்கே கொஞ்சம் 4 மணிக்கு மேலே கொஞ்சம் வேலை உண்டு. எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கட்டு இருக்கு.
3 மணி தான்
இல்லை இல்லை, 2 மணிக்கு.
கொஞ்ச நேரம் பிள்ளைங்க கூடலாம் பேசிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா நான் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் மகனும் ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அப்பா கூட சேர்ந்து அவளே ரெடி பண்ணி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டா. நம்மளுக்கு அந்த வேலை கொஞ்சம் மிச்சமாயிட்டு, இனி வந்து நம்ம அந்த பஸ் ஏற்றி விட போகிறது, போயிட்டாளா இல்லை அப்படின்ட்டு கவலைப்படுறது, இந்த வேலை எல்லாமே அவங்க பார்த்துட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். நமக்கும் சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தால் எப்போவுமே நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தாக தான் இருப்போம். இப்போ வந்து மதியம் சமையல் வேலையும் பார்த்தாச்சு. காலையில் சுட்ட வடை இருந்தது, அதையும் எடுத்து கொண்டு வச்சுருக்கேன். ஆள் கொண்டுன்னா சாப்பிட்டுடுவாங்க அப்படின்ட்டு. மதியத்துக்கு வந்து சாப்பாடு வடிச்சிட்டு பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் இருந்தது, அதையும் பொரியல் பண்ணிவிட்டு ஆம்லேட் போட்டு கேட்டாங்க. அதனால் ஆளுக்கு ஒரு ஆம்லேட்டும் போட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு இந்த ஹாஸ்டலுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நான் என்னோடய வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தாச்சு. நம்ம உலகமே இதானே, கிச்சனை விட்டால் மிஷினில் போய் உட்கார போகிறோம். இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட்டே இல்லாமல் தான் வேலை போயிட்டுருக்கு. இருந்தாலும் இது ஜாலியாக தான் இருக்குது. எப்போவும் நம்ம இந்த மாதிரி இருக்க மாட்டோம் இல்லையா? நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யும்போது அதில் இன்னுமே கொஞ்சம் சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. இனி இந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒருக்கா வீடு க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி ஊற வச்சுருக்கேன், துணி துவைச்சணும், குளிக்கணும். அதுக்கப்புறமா அரிசி ஊற வச்சுருக்கேன், அதையும் அரைச்சி எடுத்து வைக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால சாயந்தரம் வந்து சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்க வேண்டியது தான். நம்ம பேசும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியும். ஆனால் வந்து லேடிஸோட பிரச்சனையை பார்த்தீங்கனாலவே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ரெஸ்ட்டே இல்லாத வேலை இப்படியே தான் போயிட்டு இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி உங்கள் வீட்டில் வேலைகள் எல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்னும் டெய்லரிங் வேலை ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பித்தேன் அப்படின்னா இன்னுமே வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வேலை தானே, எப்படினாலும் நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற திருப்தியோட இன்றைக்கி வந்து நாள் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதாங்க. இப்போ குளிச்சுட்டு வந்து பூ கட்ட ஆரம்பித்தாச்சு. சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு நம்மளும் கொஞ்சம் பூ தலையில் வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த நாள் வந்து ரொம்பவே சூப்பராக போச்சுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.